ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மேட்டா ஏஐ அப்படின்னா என்ன? ஸோ அது வந்து இப்போ என்னென்னா, மேட்டா வந்து ஏஐ லான்ச் பண்ணிருக்காங்க WhatsApp and Instagram and ஃபேஸ்புக்கில். அதில் வந்து நம்ம என்னென்ன வேணாம், நம்ம என்ன கேட்குறோமோ, ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் அது வந்து நம்ம என்னென்ன கேட்குறோமோ அது ஃபுல்லுமே அது வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு வருது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டில் இந்தியாவுடைய டீம் ஸ்கோர் கேட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக அந்த ஸ்கோரை வந்து முழுசாக என்ன ஸ்கோரோ அது கரெக்டாக சொல்கிறது பாருங்கள். அடுத்து நம்ம என்ன கேட்க போகிறோம் பாருங்கள், பாரிஸ் டு பச்சையப்பாஸ் காலேஜோடைய பஸ்ஸு நம்பர். ஸோ அந்த நம்பரை கேட்குறோம். அது என்னென்ன நம்பர் அனுப்பணும் மட்டும் பாருங்கள். நம்ம கேட்டு மினிமம் ஒரு முப்பது செகண்டு இல்லைனா இருபது செகண்டு. ஸோ அதுக்குள்ளே பாருங்கள், twenty seven B, forty A, forty H, forty L, forty seven A, எவ்வளோ பஸ்ஸு பாருங்கள். அது இல்லாமல் அந்த ரூட்டு ஃபுல்லுமே அது என்னென்ன கண்ட்ரோல் இருக்குது, எந்தெந்த பஸ் எந்தெந்த மூவிங் எல்லாமே காட்டுது பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம என்ன கேட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு ட்ரெயின் தூத்துக்குடி, அதான் தூத்துக்குடின்னு கேட்டிருக்கோம். ஸோ என்னென்ன ட்ரெயின் இருக்கோ எல்லா ட்ரெயினுமே அனுப்பிச்சிருச்சு. இங்கேருந்து மைசூர்லேருந்து வர்றது, கோயம்புத்தூர்லேருந்து வர்றது எல்லாமே தூத்துக்குடிக்கு என்னென்ன ட்ரெயின் இருக்குது எல்லாமே வந்துருச்சு. ஸோ அது இல்லாமல் அது கூட மேக் my trip, so அதுலேயே போய் நம்ம புக் பண்ணுற அளவுக்கு நமக்கு அது லிங்கே கொடுத்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Tambaram to Thiruvanmiyur bus number. So நம்ம கேட்குறோம். அதில் வந்து என்ன சொல்லுது பாருங்கள். நம்ம என்னென்ன கேட்குறோமோ அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டாக கொடுக்குது. ஸோ எக்ஸாம் சம்மந்தப்பட்டது, நீங்கள் என்னென்னமோ உங்களுக்கு ஜிகே எல்லாம் எல்லாமே ஏ டு இசட் வரைக்கும் எது கேட்டாலும் கொடுக்குது கண்டிப்பாக. ஸோ அதை நீங்கள் நாம் நம்ம ட்ரை பண்ண அப்புறம் தான் சொல்கிறேன், இது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ நான் ஒரு சென்னையில் டேஸ்ட் ஆஃப் பிரியாணி எந்த கடையில் இருக்கும் அப்படின்னு சும்மா ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அதுக்கு வந்து பாருங்கள், பார்பிக்யூ நேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு ஒன்று கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு என்ன நம்ம தெரியுதோ பாருங்கள், ஏ ஆம்பூர் பிரியாணி, எல்லா பிரியாணி தான் இருக்கும். நீங்கள் எல்லா பிரியாணி ஷாப்பும் உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்க மாதிரி கொடுக்குது. ஸோ அது போகாமல் ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த லிங்க்கும் ஷேர் பண்ணிடுது. நெக்ஸ்ட்டு நம்ம மார்க்கெட்டு, பெஸ்ட்டு மார்க்கெட் எதுன்னு கேட்டிருக்கோம். டி நகர், பாண்டி பஜாரு, சவுகார்பேட்டை, அண்ணா நகர், நுங்கம்பாக்கம், கொட்டிவாக்கம், கொட்டிவாக்கம் இதோ. ஸோ என்னென்ன இருக்கோ பெஸ்ட்டாக, ஸோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு லிங்க் மூலிமா அனுப்பிச்சி விட்ருது. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா லிங்க் நம்ம செக் பண்ணி பார்த்தோன்னா அதுலேயே வந்துடுது. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கேட்குறோம்னா, சென்னை டு திருப்பதி. ஸோ அதுக்கு வந்து இந்த டிஸ்டன்ஸ் கேட்டிருந்தோம். ஸோ அது வந்து எவ்வளோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதே பாருங்களேன், மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு செகண்ட், ஆமாம் அஞ்சு செகண்ட் எடுத்துக்குது. ஃபுல்லுமே என்னென்ன ரூட் இருக்குது, என்ன கிலோமீட்ரு, எப்படி போனால் டிராஃபிக் இல்லாமல் இருக்கும், எல்லாமே கரெக்டாக சொல்லுது பாருங்கள். நம்ம அதுக்கு அடுத்து என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, சென்னை டு டெல்லி ஃப்ளைட்டுக்காக ஃப்ளைட்டுக்காக கேட்டிருந்தோம். ஃப்ளைட்டோடைய காஸ்ட்டு கேட்டிருந்தோம். ஸோ அது வந்து பாருங்கள், எந்தெந்த ஃப்ளைட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு எல்லாமே ஃபுல்லுமே, ஸ்பைஸ் ஜெட்டு, இண்டிகோ எல்லாமே. ஸோ ஃப்ளிக்ஸு என்ன ரேட்டு எல்லாமே ஃபுல்லுமே வந்து சொல்லிட்டு பாருங்கள். நம்ம லிஸ்ட்டு என்னென்ன கேட்குறோமோ எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டு வருது. நான் சொன்னது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல்.